திருட வந்த நாட்டு மன்னன் எனக்கு தளபதி பதவி கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
திருட வந்த நாட்டு மன்னன் திருட வந்த நாட்டு
அப்படின்னா
வலுவா ஆடிட்டோம்.
என்ன தொடச்சேனுமா? என்ன தொடச்சுக்கிறாங்க?
ஆமாய்யா.
திருட வந்த நாட்டு தளபதி பதவி கொடுத்திருக்கிறார். நாட்டுக்கு நகரம் வர வேண்டும்.
என்ன அது பொறி ஓட்டுக்கிறா? நேரம் இன்னொரு நாள் பார்த்து
என்ன அது, நான் கலாத்தோப்பு போறேன்னு சொல்லி ஜாதகம் அனுப்பிச்சிட்டு வந்தேன். அவர் வருவாரோ வர மாட்டாரோ? சரி சரி, எதிர்பார்க்கலாம். வருவாரோ. ஐயா வணக்கங்க, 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 வணக்கங்க.
அதுக்கு ஆள் இருக்கிறாங்க. என்ன
என்ன ஆளுக்குறாங்க?
வணக்கம் வச்சு அதுக்கு
இங்க இருக்கும்போது நான் தான் வணக்கம் வைப்பேன். உனக்கு ஆள் ஆயிரம் இருக்கட்டும்.
திருட வந்த உன் நாட்டுக்கு இருந்தாலும் தக்க சமயத்துல உயிரை காப்பாத்தி நாட்டுக்கு எனக்கு ஒரு தளபதி பதவி வாங்கி கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் உனக்கு தான் நன்றி. நான் வர்றேன்.
இல்லைங்க, ஏங்க இங்க வாங்க, எங்க வர்றீங்க? ஏங்க எப்போது உன்னுடைய விரல் என் மீது பட்டதோ அப்போது நான் உங்கள் மீது I love you, நான் உன்னை லவ் பண்றேங்க. இப்போ L O V love love பண்றேங்க. ஆமாங்க, இப்பதான் வேறப்பா. பாரு ஒத்து பாரு, நீங்களா சொல்லுங்க, நான் லவ் பண்றேன் இல்லையாங்க?
காலம் புறவை கடைசி வரைக்கும் என்னோட இருக்கிறேன்னு சொல்றேன். நிச்சயமாக சத்தியமாக.
சத்தியமாங்க.
அடி ஆடி மாசம் அடி ஆடி மாசம் காத்தடிக்க வண்டி
ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே மாங்குயிலே மாமேதான் குயிலே.
இந்த வாய விரிச்சு வெள்ளை உண்டை வாங்கி கொடுத்த நச்சா நச்சா நச்சா.
கிட்ட வர பாய விரிச்சு எழுதி விட்டு தண்ணி குடிச்சு கூட்டமிட்டு கையா நச்சு கூட்டமிட்டு கையா நச்சு நான் பேச நீ பேச நான் பேச நீ பேச மாமங்கால பார்த்தா என்ன மாமங்கால பார்த்தா என்ன உச்சி வாங்கி வச்சா என்ன வாங்கி இங்கு போட்ட புல் வயசுக்கு வந்தா நல்ல புள்ளாடி ஆடி மாசம்
ஆடி மாசம் ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே மாமதான் குயில்.
ஏழமாத்து வீதி இல்ல வாடி விட்டு நத்த இல்ல உரங்க பார்த்தா வர ஒய்யாரு சிங்காரு அது மாக்கி நாலா தீடி அது மாக்கி நாலா தீடி அழகு மேனி நூலா தீடி வாங்கி இங்கு போட்ட புள்ள வயசுக்கு வந்தா நல்ல அடி ஆடி மாசம்
ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே மாமதான் குயில்.
எம்மா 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 எம்மா.
எம்மா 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 எம்மா.
எம்மா எருமாடு எருமாடு முட்டிக்கிச்சு எம்மா.
யாரோட காரிஞ்சு பையா என்ன பண்ணிக்கிற நீ?
என்ன வீடியோ எடுத்துனுக்குற?
வீடியோ ஏத்துங்கிறியா?
ஆ ஆமா.
வீடியோ ஏத்துங்கிறியா? வீடியோ ஏத்து என்னடா பண்ண போற?
எம்மா
மேலே ஏறிப்ப.
எம்மா இந்த வீடியோ எடுத்துன்னு போய் இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்ல அதெல்லாம் விட்டு ஃபேமஸ் ஆக போறேன் எம்மா.
நீ வாட்ஸ்அப்ல விட தேவையில்ல, இது என்ன சொன்ன இன்ஸ்டாகிராம்ல அதுல கொண்டு போய் விடு, லைட்லாம் அப்படியே அள்ளிக்கிட்டு போட்டுண்டா.
ஆ ஆ ஆ அடி லைக் போட்டுனே இருப்பாங்களா என்ன ஏம்மா?
அட யார் அவன்? ஏண்டா சரி அளவுடி, இப்ப இது எத்தனை போய் என்ன பண்ண போற நீ?
ஆ இது எத்தனை போய் உங்க அப்பா கிட்ட காட்ட போறேன்.
எதுக்குடா?
நீங்க ரெண்டு பேரும் ஆடி முன்னாடி. ஆ
டேய் எங்க அப்பா கிட்ட போய் சொன்னா சொல்லி எனக்கு அதை பத்தி கவலையில போடா.
ஆ நீ உங்க அப்பா கிட்ட காட்டுறேன் இரு.
டேய் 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 வாடா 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 வாடா.
என்ன
ஏன்டா உனக்கு இவ்வளவு கோவம் வருது குழந்தை?
ஆ ஏம்மா ஓ என்ன ஓ ஓ என்ன
டேய் குட்டியே, டேய் செல்லம், டேய் அப்பே, டேய் அப்பனே, டேய் எங்க அப்பா கிட்ட எங்க அப்பா கிட்ட போய் சொல்லாம இருக்குன்னா டேய் சொல்லாதுடா அப்பே.
உங்க அப்பா கிட்ட நீ சொல்லாம இருக்கணும்னா நீ அவரு கவனிச்சோமே என்ன ஒரு மணி நேரம் கவனிக்கணும்.
போடா அப்பாவே. டேய் நீ யாரு கேவலம் ஒரு காவல்கார நாயிடா நீ?
ஆ
உன்னை போய் நான் எப்படி கவனிக்க முடியும்?
சரி கவனிக்க முடியல, உங்க அப்பா போய் காட்டுறேன்.
டே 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 வாடா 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 வாடா. ஏண்டா உன்னை தானே கவனிக்கணும்.
கவனிக்கிறியா?
ஆனா இப்ப இல்லை, வெடிய எங்க ஆத்தாலே அஞ்சு மணிக்கெல்லாம் சத்தியமா நான் உன்னை அஞ்சு மணிக்கெல்லாம் கவனிக்கிறேன் நானு.
ஆ ஆ ஆ கவனி எப்படி நம்ம கவனிக்கணும்?
ஆ
அடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி பொல்ல கொத்தடிக்க அடி அம்மா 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 ஊ ஊ அது மாதிரி கவனிக்கணும்.
ஆ குட்டி இவ்வளவுதானே குட்டி, ஒரு மணி நேரம் என்னடா அம்மா உன்னை ரெண்டு மணி நேரம் குட்டி, ரெண்டு மணி நேரம் அம்மா நான் உன்னை பின்னாடியே கவனிக்கிறேன்டா.
ஆ ஆ வாவ் ஆ ஆ ஆ ஆ ஓ எப்பா நீ பின்னாடியே கவனிக்கணும். நீ எப்படி பின்னாடி கவனிக்கணும் பார்த்துருக்கிறேன்.
சரி ஏண்டா எத்தனை மணிக்கு நான் கவனிக்கிறேன் உன்னை?
அம்மா காலைல அஞ்சு மணிக்குன்னா அம்மா கவனிச்சிரியா?
ஆ ஆ கண்டிப்பா நான் சொல் சத்தியமாடா, உன் தரமா நானே சொல்றேன்டா.
சத்தியமா அப்படியா கவனிக்கிறியா?
வெடிகாலம் அஞ்சு மணிக்கு நான் கவனிச்சிடுறேன்.
ஆ போயிட்டா சொல்ல மாட்டேன்.
ஆனா போய் அப்பா கிட்ட சொல்லக்கூடாது. சொல்ல மாட்டேல.
போயிட்டுமா?
போய் வாடா, பாய்.
நாளைக்கு தினத்தை உனக்கா காத்திருப்ப, சீக்கிரமா வந்துடணும். பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி,
பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி.
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி. உன்னை பழனி குளிக்கிறேன்னு அத கண்ணாடி மாமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா. தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானு.
அது நானே தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானு. அது நானு. நாலு பேருக்கு மத்தியில குங்குமத்தை வைப்ப இங்கு பாரு. அது நானு. சும்மா வெறுத்தாலோ நம்பி வெறுத்தாலோ சத்தியமா நானோ உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தனுக்கு மனசு துடிக்குது. அழகே அழகே.